சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம். சபரிமலை ஐயப்ப விரதத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ள முடியுமா? அதை பற்றி பார்ப்போம். சபரிமலை ஐயப்பனின் திருக்கோவில் அமைந்திருக்கும் பகுதியும் திருக்கோவிலின் அமைப்பும் அங்கு கடைபிடிக்கப்பட்டு வரும் அனைத்து வழிபாட்டு முறைகளும் ஐயப்பனே நேரடியாக பந்தளராஜாவுக்கு உபதேசித்ததின்படியே அமைந்திருக்கிறதாம். ஆகவே ஐயப்பன் கோவிலில் நடைமுறையில் உள்ள அனைத்து விதிமுறைகளையும் மிகவும் ஸ்ரத்தையுடன் கடைபிடிக்க வேண்டியது சபரிமலை ஐயப்ப பக்தர்களின் முக்கியமான கடமையாகும். சுவாமி சரணம். சுவாமி ஐயப்பன் விரதங்களில் சமரசம் செய்து கொள்பவர் அல்ல. பக்தர்களின் நலன்களை பூர்த்தி செய்வதில் வள்ளலான ஐயப்பன் விரத விஷயங்களில் கடுமையானவராக திகழ்கிறார். தன்னை காண வரும் பக்தர்கள் கடைபிடிக்க வேண்டிய விரத அனுஷ்டானங்களை பற்றி ஐயப்ப சுவாமி மிக தெளிவாக கூறியுள்ளார். ஐயப்பமார்கள் தங்கள் புலன்களை அடக்கி மனதை கட்டுப்படுத்தி மேம்படுத்தவும் ஒருமுகப்படுத்தவும் இவ்விரத முறைகள் வகுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் இறை நாட்டம் என்பது அதிகமாகும். இப்படி ஏற்படுத்தப்பட்டுள்ள இவ்விரதங்களில் எவ்வித மாற்றங்களும் செய்ய யாருக்கும் உரிமை கிடையாது. மாலை அணிந்த பின் நமது எண்ணம், சிந்தனை, வாக்கு, செயல் புனிதமாக இருக்க வேண்டும். நமது ஆசைகளை 40-50 நாட்களுக்கு கட்டுப்படுத்துவதன் மூலம் சுவாமிகளுக்கு மட்டுமின்றி அவர்களை சுற்றி உள்ளவர்களுக்கும் ஆன்மீக நாட்டம் ஏற்படுகிறது. விரதங்களை எவ்விதமான சமரசமும் இன்றி கடுமையாக கடைபிடிக்கும் சுவாமிகளுக்கு மட்டுமே 18 படிகள் ஏறும் உரிமை உண்டு. சபரிமலைக்கு செல்ல குறைந்த பட்சம் 48 நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். பொதுவாக மனம், உடல் தூய்மைப்பட்டு எண்ணங்கள் மேம்பட குறைந்தபட்சம் 48 நாட்கள் விரதங்கள் தேவைப்படுகிறது. ஆகவே விரத நாட்களின் எண்ணிக்கையை எக்காரணத்திற்கொண்டும் குறைத்து விடக்கூடாது. எத்தனை முறை சபரிமலைக்கு சென்றோம் என்பதை விட எப்படி சென்றோம் என்பதே மிகவும் முக்கியமாகும். ஆகவே யார் என்ன சொன்னாலும் விரதங்களில் எவ்வித குறைபாடுமின்றி பார்த்து கொள்வது ஒவ்வொரு ஐயப்பமார்களுடைய தலையாய கடமையாகும். கட்டு கட்டுவதை விட, 18 படிகள் ஏறுவதை விட, ஏன் ஐயப்பனையே தரிசிப்பதை விட இந்த விரதங்களை சரியாக கடைபிடிப்பதும் அதன் மூலம் உடலையும் மனதையும் தூய்மையாக வைத்திருப்பதே அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இத்தகைய மேன்மை வாய்ந்த ஐயப்பனே வகுத்து கொடுத்துள்ள இவ்விதிமுறைகளை பற்றி நாளை தெரிந்து கொள்ளலாம். சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம்.